திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் நகராட்சிக்குட்பட்ட நகராட்சி நிர்வாகத்திற்கு சொந்தமான கால்நடை சந்தை பல ஆண்டு காலமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது இந்த சந்தைக்கு தமிழ்நாடு ஆந்திரா கேரளா கர்நாடகா போன்ற பகுதிகளிலிருந்தும் தாராபுரம் பொள்ளாச்சி மதுரை திருச்சி கோயம்புத்தூர் திண்டுக்கல் மாவட்டத்தை சுற்றியுள்ள வத்தலகுண்டு கொடைக்கானல் திண்டுக்கல் ஆத்தூர் நத்தம் நிலக்கோட்டை பழனி இன்னும் பல பகுதிகளிலிருந்தும் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகின்ற கால்நடை சந்தையில் கால்நடைகளை வியாபாரம் செய்ய சந்தைக்கு கொண்டு வருகின்றனர் நகராட்சி நிர்வாகம் நிர்ணயித்த தொகையை விட கால்நடை வியாபாரிகளிடம் அதிகமாக சந்தை ஒப்பந்தக்காரர் வசூல் செய்வதாக வியாபாரிகள் மனம் வருந்துகின்றனர்

சரிண்ணா இது எப்படி உங்கள் விலைவாசி வரங்க வ அதாவது வரி வசூல் எப்படிலாம் கரெக்டாக பண்ணுறாங்களா எப்படி ஒரு மாட்டுக்கு எவ்வளோ வாங்குறாங்க இரநூறுவா வாங்குறாங்களா சேல்ஸ் பண்ணுனாலும் இரநூறுபா வாங்கினாலும் இரநூறுவா தான் விற்காம போனாலும் விற்காம போனாலும் இரநூறுவா தான் சரி சரி அது ரிட்டர்ன் எதுவும் பண்ணுறாங்களா இல்லை விற்கலைங்கிற சரிங்க சரிங்க அது உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாவது ரிசிப்ட் எதுவும் தராங்களாண்ணா இரநூறு தரது தரதில்ல நீங்க கேட்டு பார்த்துருக்கீங்களா இல்லை அந்த ரிசிப்ட் அந்த நீங்கள் வாங்க கொடுக்குற அமௌண்ட்டுக்கு ரிசிப்டுக்கு கேட்டீங்களா அவங்க தெரிஞ்சுக்கிறாங்களா நீங்கள் கேட்டு பார்த்துருக்கீங்களா கேட்டு இல்லைன்னு சொல்கிறாங்க சரிங்க சரிங்க நம்ம முன்னே இதுக்கு இது முதலந்து இதே அமௌண்ட் வாங்குகிறாங்களா இது என்ன நாங்கள் வர வர மாடு சண்டை ஆ ஆனால் இங்கே வந்து நம்ம நகராட்சி வந்து இடம் எடுத்து அங்கே மாடு உள்ளே வரதுக்கு வந்து மாட்டுக்கு நூற்றி ஐநூறு வந்து வண்டிக்கு வண்டிக்கு அது மொத்தம் இரநூறுவாயும் வாங்கிக்கிறாங்க நாங்கள் நகராட்சி வந்து டோக்கன் கேட்குறோம் கேட்டால் அந்த டோக்கனை வந்து டோக்கனை மறுக்கிறாங்க டோக்கனை மறுக்கும்போது ஏன் அப்போ காசு கொடுங்க நாங்கள் டோக்கன் தரோம்னு எல்லாம் வந்து வாக்குவாதம் பண்ணுறாங்க இங்கே உள்ள சூழ்நிலை இந்த மாதிரி இருக்குது ஆனால் விவசாயிகளும் மாட்டு வேலைகளும் பாதிக்கப்படுறாங்க தக்க அரசு வந்து தக்க நடவடிக்கை தான் இங்கே வந்து நம்ம தமிழக முதலமைச்சர் நேரடியாக கொண்டு வந்து அவர் வந்து இது வந்து சக்கரவணியண்ணா இவர் வந்து அவர் சக்கரவணியண்ண எதுவும் கண்டுக்கிறாரா என்னன்றது தெரியல எங்களுக்கு இந்த மாட்டினுடைய சுந்தம் வந்து இது நகராட்சியினுடைய என்ன இது நியாயமான முறையாக நூக்கம்புற வாங்குறாங்க அது என்ன கோரவையோ அதை வந்து எங்களுக்கு வந்து சுந்தத்தை வந்து

ஒரு லட்சம் ரூபாய் சொல்றாங்க அது ஒண்ணு ஐம்பதாயிரத்துக்கு வாங்கிட்டு ஆண்டு செலவு செலவு அஞ்சாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் மாடு வாங்கினேன் ஆயிரத்துல கீழே கேட்டாங்க கொள்முதல் போட்டு எப்படி சம்பாதிக்கிறது நம்ம பேரு எந்த ஊர்லயும் தங்க மாறுதுங்க

உங்க பேர் உங்க பேருண்ணாந்த ஆ சொல்லுங்கண்ணா என்ன எப்படி நிலவரம் எப்படி சந்திர இருக்கா சரிண்ணா இருக்கிறேங்க சரிண்ணா முப்பத்தஞ்சு கேட்குறாங்க ம் கரெக்டாக இருக்கிறேன் சரிங்க இல்லை உங்களுக்கு வந்து எல்லாம் உங்க மழை இங்கிருந்து கொண்டு வரீங்க செய்கிறீங்க இல்லீங்க மல்லு சொல்றீங்க அங்கிருந்து போக்குவரத்து செலவு ஆசாபுரம் சரி அங்கிருந்து கொண்டு வரீங்க மாடோட வண்டியில் ஏற்று வரீங்க எவ்வளவு செலவு ஆகுது இங்கே உங்களுடைய சுங்க வரி எவ்வளவு வாங்குறாங்க அப்படிங்கிற கொஞ்சம் டீட்டெயில்ஸ் ரெண்டாயிரம் வாடகை பள்ளியிலிருந்து இவங்க வரதுக்கு ரெண்டாயிரம் வாடகை வந்து சரிங்க ஒரு சுங்க செலவு சரிங்க சரிங்க போலீஸ் சரிங்க போலீஸு ஓகே போலீஸில் பண்ணுறாங்க செய்கிறாங்க இங்கே வரி எவ்வளோ வாங்குறாங்க உங்கள்கிட்ட நூற்றம்பது ஒரு மாட்டுக்கு நூற்றம்பதாண்ணா சரி சரிங்கண்ணா ஒரு சில பேர் நூறு இரநூறுவா சொல்கிறாங்க ஒரு சில முந்நூறுவான்றாங்க எது உண்மை தன்மைன்றது தனிமே தெரியல நூற்றம்பது ரூபா வாங்குறாங்க ஒரு மாட்டுக்கு நூற்றம்பது ரூபா வாங்குறாங்க நீங்கள் கொண்டு வந்து விற்காம போனாலும் போகும்போது கொடுத்துக்கலாம் பண்ணுமா காசு ஆ அமௌண்ட் முதலே வாங்கிடுறாங்க சரிங்கண்ணா